வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் மானசீகமான குருவின் ஆசையுடனும் மற்றும் பஞ்சபூதங்கள் நவகோள்களின் ஆசையுடனும் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தேதே ஜென்ம பத்திரிகா உதாரண ஜாதகங்களுடைய வரிசையில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு உள்ள வரிசையில் இந்த ஒரே ஒரு ஜாதகத்தை வைத்து நாம் தொடர்ந்து பலன்கள் பார்த்து கொண்டுள்ளோம். இந்த வரிசையில் இந்த ஜாதகருடைய முதல் திசை என்று எடுத்துக்கொண்டோம் என்றால், கடந்த பதிவில் அந்த முதல் திசையான சனி திசையை பற்றி பார்த்தோம். இந்த வகையில் ஆரம்ப நிலை ஜோதிடர்களாக இருப்பவர்களுக்கு லக்கணம் என்பது சூரியனுடைய அன்றைய அந்த ஜனனத்தின் சூரியன் நிற்கக்கூடிய ஜனனம் போது சூரியன் நிற்கக்கூடிய இடத்தை லக்கணமாகவும், மற்ற பாவகங்களை அவரவருடைய உறவுகள் மற்றும் அவருடைய அந்த ஒன்று என்று வரிசைப்படுத்தி அதன் பலன்களை பார்த்து கொண்டுள்ளோம். எனவே சூரியனை வைத்து லக்கணம் உருவானது. லக்கணத்தை வைத்து அவரவருடைய மனைவி அல்லது லாபம் நஷ்டம் அல்லது தைரியம், குழந்தை பாக்கியம், திருமணம் போன்ற 12 பாவங்களுடைய பலன்களை பார்ப்பதற்காக வரிசைப்படுத்துவதற்கு லக்கணம் உதவியாக இருக்கிறது. அடுத்தபடியாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், இது லக்கணம் என்பது சூரியனுடைய அந்த ஜனன இப்பொழுது சூரியன் சஞ்சரித்த இடத்தை வைத்து நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக இந்த சந்திரனுடைய கோச்சாரம், அன்றைய கோச்சாரத்தை வைத்து அந்த ராசி என்று நட்சத்திரம் என்றும் அன்றைய தேதியில் இருந்த நட்சத்திரத்தையும் அந்த ராசியில் அந்த சந்திரனுடைய கோச்சார சஞ்சாரத்தை வைத்து ராசி நிர்ணயிக்கப்படுகிறது. ராசியை வைத்து என்னுடைய திசைகளும் நிர்ணயிக்கப்படுகிறது என்பது அனைவரும் அறிந்ததே. இதில் எந்த சந்தேகமும் இருக்காது. ஒரே ஒரு ஜாதகத்தை வைத்து உங்களுக்கு விளக்கங்கள் கூறும்பொழுது உங்களுக்கு சரியான ஒரு விளக்கங்கள் இருக்கும். அனைவரும் ஜோதிடத்தினுடைய ஆரம்ப நிலையில் உள்ளவர் அவர்களுடைய ஜாதகத்தை பொருத்தி பார்த்து அவர்களுடைய ஜோதிடம் யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும் யாம் பெற்ற துயரங்கள் இவ்வையம் பெய்யக்கூடாது என்ற பிரபலங்களும் மற்றும் ஜாம்பவான்களும் நமக்கு சரியான ஒரு விளக்கங்கள் அளிக்காததால் இந்த ஜோதிடத்தினுடைய ஆழம் தேடல்கள் அதிகரித்ததற்கு முக்கிய காரணம் இது. கடந்த பதிவுகளை நான் கூறியுள்ளேன். இந்த வகையில் நான் பார்க்கும் பொழுது 20ஆம் நூற்றாண்டு நவீன யுத்தியில் பாரம்பரிய ஜோதிடமாக நவீன யுத்திகள் மூலமாக கம்ப்யூட்டரைஸ்டு, அதாவது தொழில்நுட்ப கருவிகள் அதிகப்படுத்ததுக்கு அப்புறம் வந்த ஒரு ஜோதிட கலை என்பது அதிகமாக வளர்ந்துள்ளதை அனைவரும் அறிந்தது. அந்த வகையில் கொரோனா காலத்திற்கு பிறகு அதற்கு நாம் கல்வி லிவ் ஃப்ரம் ஹோம், அதாவது கல்விக்காக ஆரம்பிக்கப்பட்டது. இப்பொழுது உலகெங்கிலும் உடைய இந்த ஜோதிடத்திற்காக மிகவும் உறுதுணையாக அமைந்துள்ளது. அதற்கு ஒரு ஒரு நன்றியை கூறிக்கொண்டு, இந்த ஜாதகருடைய முதல் திசை என்று பார்த்தோம் என்றால் சனி திசை என்று நாம் ஏற்கனவே கடந்த பதிவில் 43வது பதிவில் பார்த்தோம். 16 வயது அந்த முதல் திசை. அந்த 16 வயதில் அந்த திசையாகப்பட்டது. லக்கணத்திலிருந்து அவர் மூன்றாம் இடம் சனி இருந்தாலும் அந்த முதல் திசை என்பது சந்திரனை வைத்து மீனத்தை வைத்து நாம் நிர்ணயம் செய்து அந்த திசையை பார்க்கிறோம். அதனுடைய சேர்ந்த கிரகங்கள் பார்த்த கிரகங்களுடைய பலன்களையும் சேர்த்து எடுத்துக்கொண்டுள்ளோம். என்ன இருப்பினும் லக்கணத்திலிருந்து அன்றைய தேதியில் கோச்சாரப்படி அன்றைய ஜனனத்தின் பொழுது சனியாகப்பட்டவர் ஒரு நட்சத்திரத்தில் புதனுடைய வீட்டில் கால் கொடுத்தவன் வீடு கொடுத்தவன் என்ற வகையில் உடைய மூன்றாம் இடம், லக்கணத்துக்கு மூன்றாம் இடமும் ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து அதனுடைய திசையை அவர் ஆரம்பிக்கிறார். அந்த முதல் திசையானது, அந்த முதல் திசை 16 ஆண்டுகள் அவர் நடைபெறும் நடப்பில் இருக்கும் பொழுது அவர் அந்த மூன்றாம் இடத்தில் 2.5 ஆண்டுகளும் அடுத்த இடத்தில் நாலாம் இடம், லக்கணத்துக்கு நாலாம் இடம், மற்றபடி ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து 2.5 ஆண்டுகளும் மொத்தம் 5 வயது வரை இந்த கன்னியும் மற்றும் துலாமிலிருந்து அவர் தசாபுத்தி பலன்களை வாரி வழங்கி கொண்டிருப்பார். அடுத்தபடியாக அடுத்த 5 ஆண்டுகள் என்று எடுத்துக்கொண்டால் லக்கணத்துக்கு ஐந்தாம் இடமும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்தும் 10ஆம் இடத்திலிருந்தும் லக்கணத்துக்கு 5 6இலிருந்தும் அவருடைய 5 10 வயது வரை அந்த திசையினுடைய பலன்களை வாரி வழங்கி கொண்டிருப்பார். அதற்கு அடுத்தபடியாக 5 ஆண்டுகள் என்று எடுக்கும் பொழுது 11 12 சனியின் சுய ஆட்சி பெற்ற அவருடைய வீட்டின் இருந்து கொண்டு அவர் அந்த திசையை நடத்துவார். மற்றபடி கோச்சாரப்படி அந்த சனியை பார்க்கக்கூடிய கிரகங்கள் அதெல்லாம் தேவையற்றது. இருப்பினும் இவர் 16 ஆண்டுகளை கடக்கும் பொழுது அவர் சுய 11 12 ராசிக்கு 11 12 லக்னத்துக்கு 7 8னுடைய இடத்திலிருந்து அந்த திசையை நடத்துவார் என்று நாம் அறிய வருகிறோம். இருந்தாலும் இந்த பகை, நட்பு பகை, பாதகாதிபதி மாரகாதிபதி என்ற ஒரு பட்டியலில் இவருக்கு சனியானவருக்கு உடைய பகை என்று எடுத்துக்கொண்டால் அவர் பகை பெறுவது சூரியன், சந்திரன் மற்றும் செவ்வாய் மட்டுமே தனக்கு பகைவராக அவர் எடுத்துக்கொள்கிறார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அவர் அந்த இடத்தில் இருக்கும் பொழுது எவ்வாறு பலன்களை அளித்தார் என்பதும், அதே சமயத்தில் அவருடைய ஆட்சி வீட்டில் இருக்கும் பொழுது என்ன பலன்களை அளித்தார் என்பதும் சீர்தூக்கி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதாவது சூரியன் சந்திரன் வீட்டில் இல்லை, அந்த 16 வயதுகளில் வரும் பொழுது செவ்வாய் வீட்டில் மட்டுமே, அதாவது லக்கணத்திற்கு ஐந்தாம் வீடும் ராசிக்கு 9ஆம் வீட்டிலிருந்து திசையை நடத்தியிருப்பார். அடுத்தபடியாக தன்னுடைய ஆட்சி வீட்டிலிருந்து திசை நடத்தியிருப்பார். இவர் அந்த 16 ஆண்டு காலுடைய திசை காலத்தில் நன்மை அளித்தார். லக்கணத்திற்கு 8ஆம் இடம் தன்னுடைய சொந்த இடமான சனியினுடைய கும்பமே ஆகிவிடுகிறது. இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் அவர் எந்த விதமான தீமையான பலன்களை வழங்கவில்லை என்ற உடைய ஜாதகருடைய சுய ஆய்வில் தரக்கூடிய இந்த 16 ஆண்டுகள் அவருடைய குடும்பத்திற்கும் அவருக்கும் அவருடைய தாய் தந்தையருக்கும் சிறப்பான பலன்களை வாரி வழங்கினார் என்றால் மிகையாகாது. எனவே 16 வயது வரை அவர் எந்த விதமான பகை வீட்டில் இருந்தாலும் அல்லது அவருடைய வீட்டில் இருந்தாலும் அவர் அந்த 16 ஆண்டுகளை திசையை நடத்தி கடக்கும் பொழுது நற்பலன்களை வாரி வழங்கினார். அந்த வகையில் சனி நட்சத்திர அதிபதி என்ற ஒரு வகையிலும் அதே சமயத்தில் அந்த சனி என்பவர் முதல் திசை என்று எடுத்துக்கொண்டு பார்க்கும் பொழுதும் அவர் நற்பலன்களை வழங்கினார் என்றால் மிகையாகாது. எனவே இவர் இந்த சனி நட்சத்திர அதிபதி உத்திரட்டாதி நட்சத்திர அதிபதியான சனி முதல் திசை எடுத்து நடத்தும் பொழுது 16 ஆண்டுகள் நற்பலன்களையே வழங்கினார் என்பது ஒரு பிரமாண பத்திரம் என்று கூறலாம். எனவே ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் இந்த பலன்களை எடுப்பதற்கு உதவியாக இருக்கும் என்று இவ்வளவு விளக்கமாக உங்களுக்கு கூறப்பட்டுள்ளது. இருந்தாலும் இந்த 16 ஆண்டுகளில் அவருடைய கல்விகள் மட்டும்தான், கல்விகள் எந்த விதமான அவருடைய கெடுதலான பலன்களை வழங்கவில்லை. அவர் கல்வி எந்த விதமான தடைகள் இன்றி சுபிட்சமாகவும் குடும்பத்திற்கு சுபிட்சமாகவும் தாய் தந்தைக்கு சுபிட்சமாகவும் பொருளாதாரத்தில் சுபிட்சமாகவும் மற்றும் அவருக்கு பிறகு பிறக்கக்கூடிய மூன்றாம் இடமான இளைய சகோதரங்களும் எந்த குறைவின்றி நடைபெற்று கொண்டு தான் இருந்தது. தாய் தந்தை சனி சூரியனுக்கு பகையாக இருந்தாலும் அவர் தந்தையருக்கும் நற்பலன்களை இவருடைய ஜனனம் வழங்கியது என்றால் மிகையாகாது. எனவே இந்த சனி சூரியனுக்கு பகையானாலும் அந்த வக்கரகதி பெற்றிருந்ததனால் அவர் இம்மாதிரியான பலன்களை வழங்கினாரா என்ற ஒரு கேள்விக்குறியுடன் உங்களுடைய சிந்தனைக்கும் விழிப்புணர்ச்சிக்கும் நான் உங்களுக்கு கூறிக்கொண்டு இந்த முதல் 16 ஆண்டுகள் முதல் திசை சிறப்பான பலன்களை வழங்கினார் என்பது என்னுடைய சுய ஆய்வின் கருத்துக்களாக கூறி இருந்தாலும் இந்த உடைய ஜாதகர் சனி திசையை நிறைவு செய்யும் போது நற்பலன்களை நடந்தது என்று கட்டியம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொடருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.